Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பலாக்கொட்டை கத்திரிக்காய் கருவாடு வச்சு எப்படி புளிக்குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வானிலை தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க, ஒரு 4 டேபிள் ஸ்பூன். புளிக்குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி நல்லெண்ணெய் இல்லைன்னா கூட கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடு இருந்து 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. நான் அரை கப்பு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 3 கட்டி பூண்டு எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. வதக்கி விடுங்க. ஒரு கப்பு சின்ன வெங்காயத்துக்கு அரை கப்பு பூண்டு சேர்த்திக்கோங்க. நீங்க ஒரு கப்புக்கு ஒரு கப்பு கூட சேர்த்திக்கலாம். பூண்டு வெங்காயம் சரி சமம்ல கூட சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் போல பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். பூண்டு ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் ஒரு கப் சேர்த்திக்கோங்க. கூடவே கத்திரிக்காய், நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி சேர்த்தி வச்சிருக்கேன். தண்ணியில சேர்த்தி வச்சிருக்கேன், ஏன்னா கருப்பாகாது அப்பதான். அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். நான் குழம்புக்கு சேர்த்தி தான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க.
பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. ரொம்ப செவக்கா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன். சீக்கிரம் வதங்கிடும். நம்மளுக்கு கொஞ்சம் குழம்பு திக்னஸ் கொடுக்கும். நான் தேங்காய் ஊற்றலை, அதனால நான் தக்காளி அரைச்சி சேர்த்திக்கிறேன். தேங்காய் வேணுன்றவங்க நீங்கள் தக்காளி கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா பொடியெல்லாம் சேர்த்திடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன். இது நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த கருவாடு ஏற்கனவே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது நெத்திலி கருவாடு எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் போட்டு யூஸ் பண்ணி சமைக்கலாம். நான் நெத்திலி கருவாடு ஒரு 100 கிராம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்திக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட பலாக்கொட்டை ஒரு 15-20 கொட்டை இருக்கும். 15 கொட்டை இருக்குது. இதை நான் எடுத்து வேக வச்சு ஏற்கனவே குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 விசில் விட்டா வெந்துடும். இப்போ இதை வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லா கொட்டையும் கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. புளி வந்து கரைச்சி ஒரு 2 ஸ்பூன் நல்லா திக்னஸாக பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அளவு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. காயெல்லாம் வெந்து வரட்டும். அதுக்காக தக்காளி அரைச்சதுனால அதில் மிக்சி கழுவி எடுத்திருக்கேன். 1 கப்பு தண்ணி, இன்னும் ஒரு அரை கப் சேர்த்திக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் காரம் கூட சேர்த்திக்கலாம். எனக்கு இதே காரம் போதுமான அளவு இருக்குது. ஏன்னா தேங்காய் சேர்த்தல, அதனால நான் போட்ட அளவுகளே கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 3 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் கழிச்சு இப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இடையில அப்பப்போ கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது அடி பிடிக்கல இன்னைக்கு. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த காய் வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு நிமிஷம் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே பாருங்க, காயெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு சின்ன சைஸு வெல்லம், ஒரு துண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் சேர்த்திட்டு சீரகம் வெந்தயம் சம அளவு எடுத்து நான் வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 10 செகண்ட் போல் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். 10 செகண்டுக்கு அப்புறம் இந்த பாருங்க ஓப்பன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் நல்லா ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை கடைசியாக சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து மல்லித்தழை கடைசியாக தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பலாக்கொட்டை கருவாடு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.